இன்னைக்கும் நான் சொல்றேன், நான் எல்லாருமே சொல்றாங்க அடுத்த முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல, முதல்ல இருந்து இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் என்பதற்காக வந்தவன்.
அனைவருக்கும் வணக்கம். நமது விழித்தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவளியுங்கள். இன்று நம் காணொலியில் பார்க்கப்போவது என்னவென்று சொன்னால், தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக எல்லாம் எந்த வழியில் செயல்படுகிறார்கள், அவர்கள் எப்படி தமிழர்கள் போல் நம்மளை ஏமாற்றுகிறார்கள் அது என்பதை அறியாததால் தான் இத்தனை நாள் நம்ம தமிழ் அதிகார அதிகாரத்தை பெற முடியாமல் நாம் இருக்கிறோம் என்பது கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஏனென்று சொன்னால், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள் சமீபத்தில் அவர் பேசிய வீடியோ காணொலி ஒன்று பேட்டிகளும் கொடுத்திருந்தார். தொடர்ந்து நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், இது அப்பட்டமாக வெளிப்படுகிறது, தற்போதும் தெரிகிறது இவர் தெலுங்கர் என்று தன் திருமாவளவன் பார்த்து கூறுகிறார். இந்த செய்தி பரவலாக வைரலாக உடன் அது ஏர்போர்ட் முன்னே ஒரு இடத்தில் ஒரு மாளிகையில் தன் கட்சிக்காரர்களை அழைத்து ஒரு ஒரு நிகழ்வு நடத்துகிறார். அதில் விக்கி விசிகை சேர்ந்த நபர்கள் எல்லாம் சென்று அந்த கண்ணாடி மாளிகையில் கல்லெடுத்து விட்டு அடித்து நிறுத்து பிரச்சனை உண்டு செய்கிறார்கள். பிறகு இதே அவனை திரும்ப சொல்கிறார் பேட்டிகள், நான் மறுபடியும் சிதம்பரத்தில் ஒரு கூட்டத்தை போடுகிறேன், அங்கே வந்து போடுந்தா முடிந்தா பாருங்கள் என்று கூறுகிறார். அப்பவும் அந்த விசிகை சேர்ந்த நபர்கள் அவர்களுடைய வன்முறையை தூண்டுவதாக நின்று கொடுக்கிறார். கத்திகளையும் கட்டைகளையும் வைத்துக்கொண்டு ஒரு பொறுப்பற்ற ஒரு மக்களை தான் இதுவரைக்கும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல சமூகத்தை மக்கள் நல்லா வழிபடுத்த வேண்டும், நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இல்லை. சாதியை கட்டமைத்து சாதிக்குள்ளே தன் மக்களை வைத்துக்கொண்டு அது ஏதாவது ஒரு கட்சியில் அடகு வைத்துக்கொண்டு ஆதாயம் பார்க்கின்ற அந்த சூழ்நிலை தான் தற்போது வெளிப்படுகிறது. அதனால தான் இவர் திமுக ஆதரித்து கொண்டிருக்கிறார். இவர் தமிழ் மக்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் நிலையாக நின்றதில்லை, அப்போ தெலுங்கர் தான் அப்படின்ற முகம் அடையாளத்தை இழந்திருக்கிறார். இது சமூக வலைதளங்களிலும் நிறைய பேசுபொருளாக மாறுகிறது, நிறைய பதிவுகள் பறக்க முடிகிறது. உண்மையிலே தமிழர் என்ற தமிழ் மக்கள் எடப்பாடி அவர்களையே தமிழன். இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்களை இருக்கும்போது அந்த கூட்டணியில் ஆதரவு இருந்தார், பின்பு திமுக மாறிவிட்டார். ஆனால் தற்போது எடப்பாடி தமிழன் அவர்கள் இருக்கிறார்கள், அந்த கட்சியில் ஐயா போட்டி எடுக்கிறாங்க போது அந்த ஐயா எடப்பாடி அவர்களுக்கு அந்த அதிமுக கூட்டணிக்கு தான் இவர் ஆதரவு தெரிவித்திருந்தால் சரி ஓகே, தற்போது ஒரு மாற்றம் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். திரும்பவும் நான் எந்த கொம்பனாலும் என்ன இந்த திமுக அழிக்க முடியாது, அது நின்று காக்கும், எத்தனை பலி கொடுத்தாலும் நாங்கள் திமுக காப்போம் என்று சொல்வதன் மூலம் இவருடைய நோக்கம் என்ன? இந்த மக்களையும் தமிழ்நாடு படுத்துகிறார். இது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, தமிழர் பூர்வ இவ்வளவு நாளாக இருந்து மக்களை ஏமாற்றிகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் பட்டியலிருந்த மக்கள் இவர் தான் நமக்கு தலைவர், இவர் நம்ம ஆள் அப்படின்னு நினைத்து கொண்டு அவருடைய அவருடைய பேச்சால் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இவர் எப்படிப்பட்டவர் என்பது இப்போ தான் தெளி தெளிவாகிறது. இது ஒரு அறிவாலய அடிமைகள், தமிழ் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் அடிமைகள். அதே போன்று கமல்ஹாசன் அவர்களும் பெரிய உத்தமர் மாதிரி இந்த ஊழல் நிறைந்த குடும்பத்தை, இந்த வாரிசு குடும்பத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு தீவிரமாக பேசி பேசி தான் அந்த கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் அப்போவே தெரியும் இந்த கட்சி எதுக்காக அவர் ஆரம்பிக்கிறார், பின்புலம் யார், எதுக்காக வருகிறார் அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு ஒரு சிந்தனையில் ஏற்பட்டது தான் அது உறுதியாகிவிட்டது. அதே டிவியை உடச்சி அவர் பின்பு இப்போது பார்த்திங்கன்னா திமுக கூட்டத்தில் வந்து கூட்டணியில் அடைக்கமில்லை ஆகிட்டார். தற்போது ராஜ்யசபா சீட்டு பெற்றுக்கிறார். நாங்கள் ஏற்கனவே அவரோட ஒப்பந்தத்தைப்படி அவரை வாங்கிக்கிறோம், இந்த ராஜ்யசபா சீட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன், வாங்கி வாங்கியிருக்காங்க. தற்போது ஒரு நேர்காணல் பேட்டியில் வந்து நீங்கள் இந்த ஆரம்பத்தில் திமுக அந்த ஊழல் குடும்பத்தை ஒழிக்கணும் அப்படி தான் தனியாக கட்சி ஆரம்பிச்சிங்க, இப்போ இவ கூட்டம் சேர்ந்துட்டீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அது தேவையில்லைன்னு அந்த கை நழுவி போகிறாரு. பிறகு நாட்டுக்கு தேவை, அதனால்
மையம் துவங்கிய காலகட்டத்துல அஹ், குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பி ஆரம்பிச்சீங்க.
இல்ல,
இன்னைக்கு உடனே வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அது எப்படி நாட்டுக்கு தேவை? இப்படி போன்ற ஒரு நிலையானற்ற பச்சோந்தித்தனமாக தேவைக்கேற்ப மக்களை ஏமாற்றி மடைமாற்றுகின்ற வேலையை தான் அந்த கமல்ஹாசன் சென்று கொண்டிருந்தார். அவரை நம்பி பல லட்சம் வாக்குகளை கோயம்புத்தூர் பகுதியில் போட்டு விட்டார்கள், வாக்களித்தார்கள். தற்போது இந்த மக்கள்லாம் புரிந்து கொண்டிருப்பார்கள், இவர் ஒரு திமுக கைகூலி. இதே போன்று தான் ஒரு ஒரு கட்சியிலும் வந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழ் என்ற கட்சியின் வளர்ச்சியை மட்டுப்படுத்தலாம் என்று சொல்லி ஒரு கட்சியாக வந்து கொடுத்தது. தற்போது விஜய் அவர்களும் திமுக எழுப்பதற்கு போல் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் பின்னால் அவரோட சுயமும் வெளியே வரும். அவர் எனக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் சீமான் அவர் குரல் கொடுக்கிறார். அவருடைய பிரச்சனைக்கு இவர் குரல் கொடுப்பதில்லை, குரல் கொடுப்பதில்லை, தைரியமாக விமர்சனம் பண்ணுவதில்லை அப்படின்னு ஏகலவன் ஐயா கூட தற்போது ஒரு சீமான் அவர்கள் வந்து ஒரு பிரச்சனை சவுக்கு சங்கர் தான் குறிப்பிட்டிருந்தார். சீமான் ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது விஜய் குரல் கொடுக்கிறார். விஜயிடம் க சீமானோட கற்றுக்கொள்ள வேண்டும் விஜய் என்று சவுக்கு சங்கர் சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு வீட்டுக்கு பிரச்சனை வந்தபோது வீட்டில் ஒரு காலம் தாக்கும்போது கூட எங்கேயும் ஓடி ஒழியவில்லை, அது ஒரு குரல் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிக்கிறார். இவர் எதுக்காக கட்சி நடத்துகிறார்? இவருடைய பிம்பம் இந்த ரஷ்ய கூட்டங்கிற அமைப்பு வைத்து மக்களை பிரித்து விடலாம் அப்படிங்கிற எண்ண நோக்கத்தை தான் விஜய் வந்திருக்க வந்திருக்கார். தனியாக கட்சி ஆரம்பித்து நல்ல செய்யணும் எண்ணம் ஒருபோதும் கிடையாது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதும் இந்த சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கும் இந்த கைகூலிகள் தான் பிஜேபி அல்லது திமுக ஏதோ ஒரு பின்புலி ஏதோ ஒரு ஒரு போட்டு சுற்றி வளைத்து அவர்களை ஒரு ஒரு கண்ட்ரோலில் வைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக தான் ஒரு கட்சி தொடங்கி நல்ல நடித்து கொண்டிருக்கிறார் அந்த விஜய்.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்று பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்கள் பரிசளிப்பு விழா நடந்து கொடுக்கிறது. நிகழ்வு பரிசு கொடுக்குறார், ஏழை உதவி செய்கிறேன்னா வாங்கிட்டு கம்முன்னு போக வேண்டியதானே. அது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒப்பிட்டு இது ஒரு அரசியல் ஆதாயத்துக்கு தான் பயன்படுத்துகிறார். இந்த தொகுதியில் போட்டு விடுங்க, விருதுநகரில் போட்டு விடுங்க, வீண விஜய் வெற்றின விஜய்னு ஒருத்தர் பாடுறாரு, ஒருத்தர் சேப்பாக்கத்தில் போட்டு போட்டுடுங்கன்ற சொல்லுகிறார். ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க காமராஜருக்கு நிகராக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ வெக்கக்கேடான செயலாக பாருங்க. காமராஜர் ஒன்றா
இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி, அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
ஆறாயிரம் பள்ளியோட ராஜாஜி அவர்கள் இருக்கும்போது மூடினார்களாம். அதை வந்து காமராஜர் திறந்து வைத்தார். இப்படி அவர் நிகரன்னு ஒரு ஒரு எந்த சொத்து பத்தும் இல்லாமல் முதலமைச்சர் வந்து சென்று போனவர் வந்து ஒரு கூத்தாடி கூத்தாடியை பல லட்சம் கோடி மக்கள் டிக்கெட்டை கொள்ளையடித்த ஒரு கூத்தாடியை வந்து நிகராக ஒப்பிடுவது கேவலமாக இருக்கிறது. பரிசு கொடுத்தா வாங்கிட்டு போங்கய்யா, வாங்கிட்டு போங்கய்யா, அவன் அரசியலுக்காக செய்கிறாரு, அது பரிசு கிடைச்சா வாங்கிட்டு போங்க. ம் அதே ஒரு ஒரு பெண்மணி சொல்லுகிறாரு, என் புருஷன் இறந்துட்டாருங்க, குடிச்சு தான் கிட்டாருங்க கிட்டாருங்க, இவர் அண்ணா வந்தால் தான் காப்பாற்றணும், முதல்வர் வந்து அதுவும் முதல்வராக வந்து காப்பாற்றணும்னு. அம்மா வந்த நீங்களாம் ஏன் ஒரு கேவலமாக இருக்குது? எந்த அரசியல் அட அடிப்படை அரசியலும் இல்லாமல் ஒருத்தன் பார்த்தோன்னே ஒருதான் முதல்வர்னு சொல்லிடுவீங்களா? ரசிகனாக இருந்தால் போதும், படம் நடித்தா போதுமா? படத்தில் பல சீரட்டு பிடி புதை போக போதைப் பொருள், வில்லன் கேரக்டரு, பலவிதமான கெட்ட பக்கங்களும் திரை மூலம் கற்றுக்கொண்டு அதன் மூலம் வளர்ந்த சமூகம் நிறைய இருக்கிறது. பரிசு கொடுத்தா வாங்கிட்டு போய் சந்தோஷமாக வச்சிங்க, பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் கிடைக்காதான் வாங்கிட்டு போங்க. விளம்பரம் தேடுகிறார். நீங்கள் இதை வந்து ஒரு திரைப்படத்தை வச்சு அவங்க தான் ஒரு ஐக்கானி. நாம் தமிழ் ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் மக்களுக்கு போராட பிரச்சனைகளா, மக்கள் சந்திக்காத பிரச்சனைகளா எல்லாம் சந்திக்கிறாரு. அந்த மாதிரி கலெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அவரால் தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இவர் தான் போதை பொருள் அழிக்க போகிறார், இவர் தான் முதல்வராக வரணும்னு விஜய் சொல்வது வெட்கக்கேடானது. தற்கூரிதற்ற சமூக மக்கள் இருக்குது. இப்படி எல்லாம் சொன்ன பார்த்தீங்களா? இப்படி எல்லா கைக்கூலிகள் தான் எல்லாம். திருமாவளவன் தொடங்கி கமல் அவர்கள் தொடங்கி விஜய் அவர்கள் எல்லாம் ஒரு கைக்கூலிகள். தமிழ் தேசியம் என்ற மலர விடாமல் இங்கே திராவிடத்துக்கு வலு சேர்க்கின்ற வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே ஒரு வேடிக்கையில் இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஒரு டிவி கேட்குற மாதிரி டிவி வந்து கேட்குது, ஏன்டா என்ன உடைச்சேன், நான் சும்மாண்டா இருந்தேன், என் அறிவாலயத்தில் போய் அடையிறதுக்கு அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் பார்க்க முடியுது. இன்னொன்று கமல் இப்போ அதாவது உல்ட்டாவாக பேசுவார்ல கமல், இப்போ இந்த அது சூ சூரியன் இருக்கும்போது டார்ச் லைட் இருக்குது அதான் உடைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் பதிவு பார்க்க முடியுது. கமல்ஹாசன் நிலைப்பாடு தான் அதை போட்டுருக்காங்க காரலுக்கும். இப்படி ஒரு கேடுகட்ட நிலையில் தான் இப்படி ஒரு அரசியல் மக்கள் சிந்திக்காததுனால தான் இந்த ஒரு கோமாளிகள்லாம் வந்து நம்மளை ஆட்டிப்படுத்தி கொடுக்கிறார்கள். நம்ம விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது மக்கள் தான். நன்றி.